எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி கைது செய்யப்பட்ட ராமேஸ்வர மீனவர்கள் இருபத்தோரு பேரை வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க ஊர்காவல்துறை நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் ராஜ்குமாரிடம் கேட்டு பெறலாம். ராஜ்குமார், ராமேஸ்வரம் மீனவர்கள் இருபத்தோரு பேருக்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சூர்யா. அதாவது ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து இன்று காலை வந்து நேற்று மீன்பிடிக்க சென்ற ராமேஸ்வரம் மீனவர்கள் மீது இலங்கை கடற்படையினர் மீன்பிடிக்க விடாமல் தடுத்து நிறுத்தி வருவது மட்டுமல்லாம ராமேஸ்வரத்தை சேர்ந்த இரண்டு விசைப்படகு மற்றும் அதிலிருந்து இருபத்தி ஒரு மீனவர்களை வந்து கைது செய்து வந்து மயிலட்டி கடற்படை துறைமுகத்திற்கு கொண்டு சென்று அங்கு வந்து யாழ்ப்பாணம் மீனவத்துறை அதிகாரிகள் வந்து விசாரணை செய்து வழக்கு பதிவு செய்தனர். அதனைத் தொடர்ந்து அவர்கள் அவர்களை வந்து தற்போது வந்து இலங்கை ஊர்காவல்துறை நீதிமன்ற நீதிமன்றத்தில் வந்து ஆஜர்படுத்தினார். வழக்கை விசாரித்த நீதிபதி கஜநிதி பாலன் வந்து அதாவது இந்த இருபத்தி ஒரு மீனவர்களுக்கு வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து தற்போது உத்தரவிட்டிருக்காரு. இதனைத் தொடர்ந்து இந்த ராமேஸ்வரம் பகுதி மீனவர்கள் வந்து இருபத்தி ஒரு பேர் வந்து யாழ்ப்பாணம் சிறையில் அடைக்கப்பட உள்ளனர். அதாவது இந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்பு வந்து தற்போது வந்து மீனவர்கள் வந்து கைது செய்திருப்பது வந்து தமிழக மீனவர்கள் மத்தியில வந்து தற்போது ஒரு பெரும் அச்சத்தையும் ஒரு கொந்தளிப்பையும் ஏற்படுத்தியிருக்கு. சூர்யா.
விவரங்களை வழங்கியதற்காக நன்றி ராஜ்குமார்.